அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்ப நம்ம பார்க்க போறது ரொம்ப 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 அற்புதமான ஒரு பதிவு. யாரெல்லாம் வரக்கூடிய ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரலட்சுமி விரதம் வந்து எடுக்க போறீங்களோ அவங்கெல்லாம் இந்த பதிவை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இப்ப நம்ம எங்க இருந்து இந்த பதிவை கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நங்கநல்லூர்ல இருக்கக்கூடிய சாய் கல்யாண் கிரியேஷன்ஸ் அந்த கடையில இருந்து தான் நம்ம இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது ரொம்ப ஜரூரா வரலட்சுமி விரதத்துக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இங்க வந்து ரொம்ப அழகா ரெடி ஆயிட்டே இருக்குது. எங்க திரும்பி பார்த்தாலும் பொம்மைகள், கலசம், முகங்கள் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு இடத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். ஸோ உங்களுக்கு தேவையான A to Z அனைத்து பொருட்களும் இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. பதிவை மிஸ் பண்ணாம பாருங்க. ஏன்னா இத்தனை நாட்கள் நீங்க ரொம்ப நாளா நான் இதை தேடிட்டு இருந்தேங்க, எனக்கு இது கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் இங்க இருக்குது. ஸ்டார்டிங் ஃப்ரம் அம்பாள் பேசிக்கான பொருள்ல இருந்து ரொம்ப நான் ரொம்ப இந்த தடவை நான் வந்து ரொம்ப கிராண்டா பண்ண போறேன் அப்படின்னா கூட இங்க எல்லா பொருட்களும் இருக்குது. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பேக்ரவுண்ட் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்ப வாங்க நம்ம பேசிக்ல இருந்து என்னென்னலாம் இங்க செட்டு கிடைக்குது அப்படிங்கிறத ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். Full and full handmade dolls தாங்க. நீங்க இங்க பார்க்கக்கூடிய அத்தனை பொம்மைகளையும் அழகா வந்து ஒரு ஒரு பகுதியா, அதாவது கை தனி கால் தனியா இருக்குது. அந்த மூலப்பொருள்ல இருந்து ஒரு முழு பொம்மையா அவங்க வந்து உருவாக்குறாங்க. அவ்வளோ நேர்த்தியா இருக்குது ஒவ்வொரு பொம்மையோட உருவ அமைப்பு, உடல் அமைப்பு. நம்ம நிஜத்துல இருக்கக்கூடிய அம்பாள் கூட தோத்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அம்பாளோட கால், கை, அந்த மெஹந்தி, காலில் போட்டிருக்கக்கூடிய மெட்டி முதற்கொண்டு அவ்வளோ தத்ரூபமா வந்து அவங்க ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இங்க வந்து ஒரு ஃபுல் டீம் எப்பொழுதும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. இப்ப வாங்க நம்ம கடகடன் ஒண்ணு ஒண்ணா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஜஸ்ட் இப்ப இந்த வருஷம் தான் நான் ஆரம்பிக்க போறேங்க, எனக்கு ரொம்ப வந்து கிராண்டா வேணாம், ரொம்ப வந்து சிம்பிளா பண்ணா போதும் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான பொருட்கள் தான் இங்க நீங்க பாக்குறீங்க. இதோட விலை வந்து 1000 ருபீஸ். இதை விட கம்மியா உங்களுக்கு மார்க்கெட்ல வேற எங்கேயுமே கிடைக்காதுங்க. உங்ககிட்ட ஒரு சொம்பு தேங்காய் இருந்தா போதும், அம்பாளோட முகம் அதுவும் இவ்வளோ கிராண்டா இங்க பாருங்களேன், கொண்டை, அந்த வில்லை, இதெல்லாம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ அம்பாளோட முகம் இதுல வருது. அதுக்கப்புறம் மச்சிலிப்பட்டினம் ஒரிஜினல் ஜுவல்லரிஸ், இது வந்து கருக்கவே கருக்காது. அதே போல ஜடையும் சேர்ந்து வந்துடுது. பாவாடையும் இருக்கு. இந்த பாவாடையில கிட்டத்தட்ட 15 கலருக்கு மேல இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். கூடவே ஒரு மாலையும் வருது.
இந்த மாலை வேணாம், நாங்க ஒரிஜினலா பூ கட்டி போட்டுக்கிறோம் அப்படின்னா நீங்க அந்த பூவை பயன்படுத்திக்கலாம். இதை நீங்க வேற எந்த படத்துக்காவது போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து சிம்பிளா எனக்கு போதுங்க ஒரு செட்டுனா இதை வந்து யாருமே மிஸ் பண்ணிடாதீங்கங்க. ப்ரைஸு 1000 ருபீஸ். இதுல இன்னும் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷிப்பிங்க்கு கூட நீங்க பே பண்ண வேணாங்க. ஷிப்பிங்கோட சேர்த்து இத்தனை பொருட்களும் 1000 ருபீஸ்க்கு உங்க வீடு தேடி வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய இந்த 3 செட்டு, அதாவது உங்களோட புரிதலுக்காக நான் வச்சிருக்கிறேன். இந்த 3 செட்டோட விலையும், அதாவது ஒவ்வொரு செட்டோட விலையும் 1500. இங்க பாத்தீங்கன்னா அம்பாளோட முகம், அம்பாள் அமர்ந்த நிலையில நமக்கு காட்சி தராங்க. இதுலயும் மாலை, கம்மல், ஜிமிக்கி, அந்த தொங்கட்டான்ல வந்து அது ஆடுது பாருங்களேன், எவ்வளோ அழகா செஞ்சிருக்காங்க பாருங்க. ஸோ இது உங்களுக்கு வேணும்னாலும் புக் பண்ணிக்கோங்க. 1500 ஃப்ரீ ஷிப்பிங்ல உங்களுக்கு இந்த அம்பாள் வீடு தேடி வந்துருவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த 1500ல இங்க நீங்க வந்து அரிசி, மஞ்சள் எல்லாமே போடலாம், சரிங்களா? ஆனால் தேங்காய் வந்து இங்கே வைக்க முடியாது. இது இங்கே வந்து இதை மாதிரி பேப்பர் அதை மாதிரி வச்சுட்டு நீங்கள் அம்பாள் முகத்தை ரொம்ப அழகாக வச்சுக்கலாம். ஏன்னா கட்டுறதுக்கு இங்கே ஆப்ஷனும் பின்னாடி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 1750. இந்த அம்பாள் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கிறாங்க. முகம் பாருங்கங்க, சான்ஸே இல்லைங்கங்க. இதை மாதிரி நீங்கள் அம்பாள் இவ்வளோ டெக்கரேஷனோட வேற எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? எவ்வளோ பூ அலங்காரம், அதுவும் முகம் வந்து மங்களகரமா அவ்வளோ சாந்தமா இருக்கிறாங்க. நீங்க வந்து இதுக்கு தேங்காவும் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரிஜினல் மச்சிலிப்பட்டினம் ஜுவல்லரிஸ்ங்க. கருக்கவே கருக்காது, எத்தனை வருஷம் ஆனாலும். ஜடையும் சேர்ந்து வந்துடும். 1750 இன்க்ளூடிங் ஷிப்பிங்க. அடுத்து நீங்க பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப அட்டகாசமான அஷ்டலக்ஷ்மி செட்டுங்க. அஷ்டலக்ஷ்மி 8 பொம்மைகள் இருக்கிறாங்க. 8 பேரும் விதவிதமான கலர்ல இருக்கிறாங்க. முக அமைப்பு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேல ரொம்ப ரொம்ப டாப்பா இருக்குது. 8 லக்ஷ்மிகளும் 8 வண்ணங்கள்ல முகம் கொடுத்துருக்குறாங்க. வரலட்சுமி விரதத்துக்கே இந்த 8 அஷ்டலக்ஷ்மிகளை கூட நிறைய பேர் வச்சு பூஜை பண்றாங்க. இந்த செட்டோட விலை பார்த்தீங்கன்னா 8000 ருபீஸ். 8 லக்ஷ்மிகள் 8000 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்க. ஸோ இது மாதிரி தேடிட்டு இருந்தேன், எனக்கு இது இப்போதான் கிடைச்சிது அப்படின்றவங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க, உடனே ஆர்டரை பிளேஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது அதை விட அட்டகாசமா இருக்குதுங்க. 2000 ருபீஸு ஃபைபர் ஃபேஸு, சிரித்த முகமாக அம்பாள் இருக்காங்க. இங்க பாருங்க, நம்ம போடுற ஜிமிக்கியே அம்பாளும் போட்டிருக்கிறாங்க. இங்க மேல இருக்கிற ஜுவல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உண்மையாலுமே கெம்பு செட்டு, நம்ம பரதநாட்டியத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த ஜுவல்லரியே யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. முகம்லாம் அவ்வளோ தத்ரூபமா இருக்கு. இங்க ஜுவல்லரிஸ், இப்ப இந்த நெக்லஸ் வந்து மச்சிலிப்பட்டினம் நெக்லஸ், ஜட குஞ்சம் சட வில்ல அப்படின்ட்டு எவ்வளோ அழகா இருக்கு. ஃப்ரீ ஷிப்பிங்ல உங்க வீட்டுக்கு வந்துடும். 2000 ருபீஸ் எதுவுமே பண்ண வேண்டாம், வாங்கி அப்படியே உங்க பூஜை ரூம்ல நீங்க வச்சீங்கன்னா சாட்சாத் அம்பாலே வந்து உங்க வீட்டுல அமர்ந்த மாதிரி, அதுவும் சிரிச்சுக்கிட்டு நீங்க வேண்டியது எல்லாத்தையும் அள்ளி தருவாங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது கலியுகத்தின் கண்கண்ட நாயகியாக இருக்கக்கூடியவங்க தான் வாராகி. இப்ப நிறைய பேர் வாராகி வழிபாடை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால லக்ஷ்மி பூஜைக்கு வாராகியை விரும்பி வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக வாராகிய பிரத்யேகமாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. 1750, 1750. இங்க பார்த்தீங்கன்னா பாருங்கங்க, ஜுவல்ஸ் எல்லாம் அடிச்சுக்கவே முடியாதுங்க. நம்ம வாங்குறது கூட வந்து கருத்து போயிடும். பட் இதெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. 1750 நீங்க ஒரு தடவை வாங்குனீங்கன்னா அடுத்த 10 வருஷத்துக்கு நீங்க அப்படியே இதை வச்சுட்டு பயன்படுத்தலாம். ஏன்னா எதுவுமே ஆகாது. சாயம் போறது இல்லை உடையிறது, அதை மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் உங்களுக்கு வரவே வராது. இந்த வருஷம் நம்மளுடைய சாய் கல்யாண் கிரியேஷன்ஸோட புது லான்ச் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஆமாங்க, கிரகலக்ஷ்மி அவங்கள தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதாவது வீட்டோட என்ட்ரன்ஸ் அது வெளியில இருந்து நம்ம வீட்டுக்குள்ளார வராங்க. நம்ம யூஸ்வலா கிரகலட்சுமினா பார்ப்போம்ல, ரெண்டு சைடும் வாழை மரம்லாம் இருக்கும், அம்பாள் வந்து நடந்து வருவாங்க. அந்த கிரகலட்சுமியை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப அழகா இருக்காங்க பாருங்க. காசி மாலை, ஜடவில்ல, ரெண்டு சைடும் ரெண்டு வாழை மரம், அதுக்கப்புறம் ஆர்ச்சும் இருக்குது. இது ஃபுல் செட்டோட விலை பார்த்தீங்கன்னா 5000 ருபீஸு. எங்கள் வீட்டில் ஏற்கனவே அம்பாள் இருக்காங்க, எனக்கு இந்த ஆர்ச் மட்டும் வேணும், ரொம்ப அழகா இருக்குது அப்படின்னா நீங்க வந்து இதை மாதிரி ஆர்ச் மட்டுமே அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதை மட்டும் கூட நீங்க வாங்கிக்கலாம். இது தனியா வேணும்னா 2500 ருபீஸு. நிறைய பேக்ரவுண்டு, இப்போ நீங்க அம்பாள் வைக்க போறீங்க, எனக்கு வந்து ஒரு அழகான பேக்ரவுண்டு வேணும் அப்படின்னா அந்த மாதிரியான பேக்ரவுண்டும் ரொம்ப டாப்பாக வாழை மரத்தோட இருக்கு. அதுக்கப்புறம் சைடில் வைக்கக்கூடிய யானை அது ரொம்ப அழகா இருக்கு. என்ன இல்லை, நீங்க நேர்ல வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அசந்து போயிடுவீங்க. இங்க பாருங்க, ஜஸ்ட் உங்களுக்காக வச்சு காமிக்கிறாங்க. அந்த பேக்ரவுண்டுக்கு முன்னாடி ஒரு அம்பாள் ரொம்ப அழகா வீட்டு இருக்கிறாங்க. ரெண்டு யானைகள் ரெண்டு பக்கமும். ஸோ பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. இதை மாதிரி நீங்க வாங்கி வச்சிட்டீங்கன்னா வருஷம் வருஷம் நீங்க அந்த லக்ஷ்மி விரதத்துக்கு மட்டும் நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க திரும்ப இதை வச்சிடலாம். அவ்வளோ அழகா இருக்குது. இப்ப நீங்க பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு அம்பாள்.
2.5 அடி.
2.5 அடி அம்பாளுங்க.
ரெண்டும் சேர்த்து 6000.
இங்க பாருங்க, மயில் ரெண்டு பக்கமும் ரெண்டு மயில். அந்த மயிலோட வண்ணமும் அம்பாளோட புடவை கலரும் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அம்பாளும் இந்த ரெண்டு தோகை விரித்த மயிலும் டோட்டலா வந்து 6000 ருபீஸ்ங்க. சூப்பரா இருக்கு. அதனால யோசிக்கவே யோசிக்காதீங்க, உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நீங்க வெளிநாட்டுல இருந்தா கூட பரவாயில்லைங்க, நீங்க தாராளமா ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். பட் ஆனா ஷிப்பிங் சார்ஜஸை நீங்க தான் பேர் பண்ணிக்கணும். ஸோ அதை யோசிச்சுட்டு நீங்க உடனே வந்து ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இந்த வருஷத்தோட புது லான்ச் தாங்க. நம்ம சாய் கல்யாண் கிரியேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப இன்னோவேட்டிவா நிறைய பொம்மைகள், அதாவது நிறைய தெய்வங்கள். இவங்க வந்து வாஸ்து லக்ஷ்மி 2 அடியில எவ்வளோ அழகான பட்டு புடவை பாருங்க. கலர் காம்பினேஷன்லாம் பயங்கர டாப்பாக இருக்குது. நீங்கள் ஜுவல்ஸ் எல்லாம் பார்த்தே ஆகணுங்க. இங்கே பாருங்க, ஹிப் செயின்லாம் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஹிப் செயின், நெக்லஸ்ஸு, மூக்குத்தி, கிரீடம், கொண்டை டாப்பாக இருக்குது. இது வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியில் இதை மாதிரி ஜெர்மன் சில்வர் தட்டும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. வீட்டுக்கு வெளியில் உருளி பக்கத்தில் ஜஸ்ட் நீங்கள் இதை வச்சாலே போதுமானது. வீட்டில் எந்தவித வாஸ்து தோஷமும் இருக்காது. இதோட ரேட் வந்து 4000 ருபீஸ்ங்க. ஆடி மாசம்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது ஆடி பெருக்கு, ஆடி பூரம், ஆடி தபசு, இதெல்லாம் தான் ஞாபகம் வரும். ஸோ நீங்கள் எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஆண்டாள் கோதை நாச்சியாரை தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதோட ரேட் வந்து 1500. ரொம்ப அழகா இங்கே பாருங்க, கொண்டையிலிருந்து இந்த மணி கிளிலாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. ஆண்டாள்லாம் இன்னைக்கு ஃபுல்லாக பார்க்கலாம், அவ்வளோ அழகா இருக்கிறாங்க. சில பேர் நம்ம இவ்வளோ அழகா அம்பாளை அலங்காரம் பண்ணிட்டு அவங்களுக்கு ஊஞ்சல் சேவை பண்ணா கூட நல்லா இருக்குமே அப்படின்னு ஆசைப்படுவாங்க. உங்களுக்கும் வந்து உங்க ஆசையும் நிறைவேற்றுறதுக்கு சாய் கல்யாண் கிரியேஷன்ஸ் வந்து ரெடியா இருக்கிறாங்க. இப்போ நீங்க பார்க்கக்கூடியது 2 அடி ஊஞ்சல். எவ்வளோ அழகா அம்மன் கம்பீரமா வந்து அமர்ந்துட்டாங்க பாருங்களேன். இந்த 2 அடி ஊஞ்சலை 1.5 அடி உயரம் வரைக்கும் நீங்க அம்பால வைக்கலாம். இதோட விலை வந்து 2000 ருபீஸ். அடுத்தது 1.5 அடி ஊஞ்சல் வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்கங்க. 1.5 அடி ஊஞ்சல்ல நீங்க அம்பாள் வந்து 1 அடி அல்லது 15 இன்ச்சு வரைக்கும் கூட நீங்க வைக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கிறாங்க. இப்ப மாடலுக்கு வந்து அவங்க வாராகி அன்னையை வந்து வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ உங்களுக்கு 2 அடியிலையும் ஊஞ்சல் இருக்கு, 1.5 அடியிலையும் ஊஞ்சல் இருக்கு. 2 அடி ஊஞ்சல் 2000 ரூபா, 1.5 அடி ஊஞ்சல் வந்து 1500. நீங்க என்ன கலர் கேட்டீங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. இப்ப நீங்க இதை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இவ்வளோ இடம் இது அடைக்குமா, எங்க வீட்டுல இவ்வளோ இடம் இல்லையே அப்படின்னு யோசிப்பீங்க. அதுதான் கிடையாது. இப்ப நம்ம பார்த்த அத்தனை பேக்ரவுண்டு, இந்த ஊஞ்சல் எல்லாத்தையும் நீங்க டிஸ்மாண்டில் பண்ணி அழகா நீங்க சின்ன இடத்துலயே நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்ப நம்ம கிரகலட்சுமிலாம் பார்த்தோம் இல்லையா, அந்த பேக்ரவுண்டு இது எல்லாமே டிஸ்மேண்டில் பண்ணலாங்க. பின்னாடி ஸ்க்ரூலாம் கொடுத்துருக்குறாங்க. நீங்க இதை டிஸ்மேண்டில் பண்ணி அழகா ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம திருவாச்சி பிராஸ்ல தான் பார்த்துருக்குறோம். ஆனா இப்ப நம்ம சாய் கல்யாண் கிரியேஷன்ஸ் திருவாச்சியை வந்து MDF அதுல வந்து செஞ்சிருக்கிறாங்க. 1.5 அடி உயரம் வந்து இருக்குது. இதோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 750. ரொம்ப அழகா இருக்கு பாருங்கங்க. அப்படியே நம்ம உண்மையான திருவாச்சி மாதிரியே இருக்குது. இப்போ நீங்க பித்தளையில வாங்கினா கூட அது கருத்து போயிடும், அதை கழுவணும். பட் இதெல்லாம் வந்து நம்ம ஈஸி மெயின்டெனன்ஸு. ஸோ அதுக்கு உரிய அம்பாள், உங்க வீட்டில் ஏற்கனவே எனக்கு அம்பாள் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க வெறும் திருவாச்சி மட்டும் கூட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வெறும் முகங்கள் மட்டுங்க. ஃபைபர்ல செய்யப்பட்ட முகங்கள் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. கண்கள்லாம் ஐ லேஷஸ் கூட நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம். அவ்வளோ அழகான ஐ லேஷஸ். இப்போ நீங்க பார்க்கக்கூடிய இந்த அம்மனோட முகம் பார்த்தீங்கன்னா சிரிச்ச முகத்தோட இருக்கிறாங்க பாருங்க. ஐ லேஷஸும் ஒரிஜினலான ஐ லேஷஸ். இப்போ உங்க வீட்டில் எனக்கு பெருசா இருக்குது அப்படின்னா நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா பின்னாடி கொண்டை அலங்காரத்தை பாருங்க, ஒரிஜினல் மல்லிகைப்பூ இருக்கிற மாதிரி இருக்குது. கம்மல், நெத்திச்சுட்டி எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகா இருக்குது அம்பாளுக்கு. ஸோ இந்த ஃபைபர் ஃபேஸ்லாம் வந்து 2500. இப்போ இதே ஃபேஸே எனக்கு சின்ன சைஸில் வேணும் அப்படின்னா சின்ன சைஸ்லேயும் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த அளவு கலசம் வைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை வாங்கிக்கலாம். எல்லா ஃபைபர் ஃபேஸுமே வந்து 2500ங்க. இப்போது எனக்கு வந்து ஃபைபர் ஃபேஸ் வேண்டாம், இதை மாதிரி மஞ்சள் ஃபேஸு, இதை மாதிரி நல்ல ஒரு கொண்டை எல்லாமே வேணும் அப்படின்னா நீங்கள் அதையும் வாங்கிக்கலாம். இதோட ரேட் வந்து 1500. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது 1500. இதுவும் வந்து இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது 1250 தான் இது. இதே வாராகி முகமும் இருக்குது. வாராகி முகம்லாம் 1250. ஸோ உங்களுக்கு என்ன ஆப்ஷனும் நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஃபேஸை வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான கொண்டை. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க தலை அலங்காரம். ஸோ இதை வந்து நீங்கள் அப்படியே அந்த கலச சொம்பு இருக்குது இல்லையா, அதில் வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ணிடலாம். மணி, கொண்டை எல்லாமே டாப்பாக இருக்குங்க. பின்னாடியும் பாருங்க, ஐயோ சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த ஃபேஸ் வந்து 2500. அடுத்து இருக்க பார்க்கக்கூடிய இந்த ஃபேஸும் 2500. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது நாராயணன் லக்ஷ்மி தாயாரோட முகம். இது வந்து நீங்கள் பேராக வாங்கிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. 1500, 1500, 3000 செட்டு. என்கிட்ட ஃபேஸ்லாம் இருக்குது, ஆனால் தலை அலங்காரம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக வேணும்னா நீங்கள் இந்த கொண்டையை ட்ரை பண்ணி பாருங்கங்க. ஜடாவு அலங்காரம் ஃபுல்லாகவே ட்ரெடிஷ்னல் டைப்பு கொண்டை, அதுக்கப்புறம் இந்த நெத்திச்சுட்டி எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. பின்னாடி கயிறும் கொடுத்துருக்குறாங்க. இதை கொஞ்சம் எக்ஸ்பேண்டும் நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகிற மெட்டீரியல் தான். உங்களுடைய அம்பாள் தலைக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் அழகாக வச்சு கட்டினீங்கன்னா பார்க்கவே வேற லெவலாக இருக்குங்க. இதோட ரேட் வந்து 1100.
1100.
இப்போ சில பேருக்கு வந்து கலசம் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்காது. அவங்கெல்லாம் வந்து லக்ஷ்மி பூஜை பண்ணணும், லக்ஷ்மியோட சிலை நம்ம கிட்ட இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிப்பாங்க. அவங்களுக்கான ஆப்ஷன்ஸும் நம்ம சாய் கல்யாண் கிரியேஷன்ஸ்ல இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இதை மாதிரி ஒரு உடம்பை மட்டும் அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. கை இந்த இடுப்பு பகுதியிலேருந்து மேலே வரைக்கும்.
இந்த குச்சியில நீங்க வேண்டிய முகத்தை நீங்க இன்சர்ட் பண்ணிக்கலாம். லக்ஷ்மி பூஜை யார் வேணாலும் பண்ணலாம். கலசம் வைக்கிறதுனா தான் வந்து அது பரம்பரை பரம்பரையா குடும்பம் குடும்பமா வரணும்னு சொல்லுவாங்க. இதை மாதிரி நீங்க ஒரு நாள் வந்து நீங்க லக்ஷ்மி முகத்தை வச்சுக்கலாம், ஒரு நாள் நீங்க வாராகி முகத்தை வச்சுக்கலாம், கீழே வந்து புடவை கட்டிக்கலாம், பட்டுப்பாவாடை கட்டிக்கலாம். இந்த இது பிளவுஸ் கூட உங்க புடவைக்கு ஏற்ற மாதிரி நீங்க 28 சைஸ்ல பிளவுஸை நீங்க ஸ்டிச் பண்ணி ரொம்ப அழகா போட்டுக்கலாம். யார் வேணாலும் இந்த பூஜையை பண்ணலாம். இதோட ரேட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 1500 ஃப்ரீ ஷிப்பிங் தாங்க. இப்போ கலசம், அதாவது இந்த சொம்போட சேர்த்து இந்த மேல் பாகம் உடம்பு மட்டும் வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். எவ்வளோலாம் நான் யோசிச்சு பண்ணியிருக்காங்க பாருங்க. உங்களுடைய வேலையை சுலபமாக்குவதற்கு ரொம்ப அழகா கலசம் இருக்கு, அதுல மேல் உடம்பும் இருக்கு. நீங்க வந்து ஜஸ்ட் உங்க வீட்டுல என்ன டேபிள் இருக்கோ அதுல அமர வச்சு அம்பால நீங்க வேண்டிய புடவையெல்லாம் கட்டி நீங்க அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மேல் உடம்பு மட்டும் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 2000. இப்போ எனக்கு கீழே வந்து காலோட சேர்ந்து வேணும் அப்படின்னாலும் காலும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்ன கலர் கேட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் கால் அலங்காரம் எப்படி வேணாலும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து மடக்கி உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு கால் மேலே ஒரு கால் போடுற மாதிரி என்னதோ உங்களுடைய கிரியேட்டிவிட்டியை வச்சு நீங்கள் வந்து அம்பாலை ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது, இப்போ அம்பாள் வந்து ரெடி பண்ணியாச்சு. சைடில் வந்து நாங்கள் உண்மையான வாழை மரமே வந்து வைக்க போகிறோம் அப்படின்னா அந்த வாழை மர ஸ்டாண்டு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ சின்ன சைஸில் ஒன்று இருக்குது, பெரிய சைஸில் ஒன்று இருக்குது. சின்ன சைஸ் வந்து 600, பெரிய சைஸ் வந்து 800. உள்ளார வந்து குத்தூசியும் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாழை மரத்தை அதில் இன்சர்ட் பண்ணாலே போதுமானதுங்க. இப்போ நம்ம பார்க்கறது அம்பாளை வச்சுட்டு சைடில் வைக்கக்கூடிய அலங்கார பொருட்கள். பொதுவாக அம்பாள் இருந்தால் பக்கத்தில் மயில் இருப்பாங்க, இல்லைன்னா யானை இருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது யானை. அதாவது 4 கலரில் வருதுங்க. பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சைஸ் வந்து 600 ருபீஸு. ஒவ்வொரு சைஸ்லேயும் 4 கலர் இருக்குது. இது வந்து பேர் 600, மீடியம் சைஸ் வந்து 800, பெரிய சைஸ் வந்து 1000 ருபீஸு. ஸோ உங்களுக்கு என்ன சைஸு என்ன கலர் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாட விளக்கு ஸ்டாண்டு, இது வந்து 4 கலரில் இருக்குது பாருங்க. பின்னாடி வந்து நம்ம மாட்டிக்கிறதுக்கான ப்ரொவிஷன்ஸும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. கீழே வந்து மணியும் இருக்குது. 4 கலர் இருக்குது. பேர் வந்து 250. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த யானை தான். அடுத்து நம்ம பார்க்குறது ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு தரக்கூடியது 40 ருபீஸ் தாங்க. ஜஸ்ட்டு நம்ம டிஸ்மாண்டில் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு வரவங்க எல்லாருக்குமே இதை நீங்கள் தரலாம். இதை வந்து அவங்க யூஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க. நிச்சயமாக அவங்க பூஜை ரூமில் வச்சு விளக்கேற்றுவாங்க. 40 ரூபா தான் ஒரு பீஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரை நாமம். இதுவும் வந்து லைட் வெயிட்டு சங்கு சக்கரை நாமம். ரேட் வந்து 1250.
1250.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கறது வாழை மரம். இந்த வாழை மரம் வந்து பேர் 200 ருபீஸு. ரொம்ப நல்லா இருக்குது ஃபினிஷிங்லாம்.
இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ எக்ஸலண்ட்டான ஃபினிஷிங்க பீகாக்கு. அதுவும் இங்கே பாருங்க, விளக்கு வைக்கிறதுக்கு ஸ்டாண்டும் கொடுத்துருக்குறாங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1250.
1250.
இப்போ நீங்கள் பார்க்கறது குத்து விளக்கு வைக்கிறக்கூடிய பேஸாகவும் வச்சுக்கலாம் அல்லது கலசமும் வச்சுக்கலாம். பேர் வந்து 200. ஸோ இது வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரொம்ப அழகாக தாமரை மாதிரி 3 டைமென்ஷனில் செஞ்சுருக்கிறாங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ். இது எல்லாத்தையுமே நம்ம டிஸ்மாண்டில் பண்ணிக்கலாம். அழகாக எல்லாத்துலேயும் கோலம் போட்டிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அஷ்டோத்திரம் 108 அஷ்டோத்திரம் சொல்லுவோம் இல்லையா, அதுக்கான ஸ்டாண்ட் இது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 130 ருபீஸ். நெக்ஸ்ட் வந்து தாமரை பூவும் இருக்குது. இந்த தாமரை பூவோட விலை வந்து 950.
950.
நெக்ஸ்ட் வந்து அன்னம் வடிவத்தில் தாமரையும் அன்னமும் சேர்ந்து இருக்குது. பேர் வந்து 1250.
1250.
அடுத்து நெக்ஸ்ட் வந்து நம்ம அம்பாளுக்கு ரெண்டு சைடும் இதை மாதிரி ஸ்டெப்ஸு நம்ம விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுக்கலாம்.
750.
750. எல்லா கலர்ஸ், நிறைய கலர்ஸ் இருக்குது. ரெட்டு, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் இந்த 5 படியும் இருக்குது.
1000.
இதோட ரேட் வந்து 1250. நம்ம இப்போ ஓவராலாக நம்ம பேக்ரவுண்ட் பார்க்குறோம். அதாவது இருக்கிற எல்லா செவுரும் வந்து செவுரே தெரியல, ஃபுல்லாக அம்பாலோட உருவம் உடல் அமைப்பு மட்டும்தான் தெரியுது. 8 இன்ச்சில் ஆரம்பிச்சு 22 இன்ச்சு வரைக்கும் இங்கே அம்பாள். அதுவும் நீங்கள் என்ன கலர் காம்பினேஷனில் புடவையோட கேட்குறீங்களோ அந்த கலர் காம்பினேஷனில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அம்மனும் ஒவ்வொரு கலர் காம்பினேஷனில் இருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதில் உங்களுக்கு அம்பாள் வந்து இதை மாதிரி காலை மடக்கிட்டு இப்படி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி வேணும்னாலும் இருக்கிறாங்க. இல்லை எனக்கு அபயஹஸ்தம் அருள் தர மாதிரி எனக்கு அதை மாதிரி வேணும் அப்படின்னாலும் அவங்க ரெடி பண்ணி தராங்க. ஸோ உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க.